பாரு, நிலா என்ன அழகா இருக்குது. பௌர்ணமி நிலவு பளிச்சுன்னு இருக்குன்னு சும்மாவா சொல்றாங்க? நிலவே நிலவே சரிகம பதனி பாடு, என் கனவை திருடி பல்லவி வரியாய் போடு, உன்னை ஒவ்வொரு இரவும் தேடுகிறேன், நீ தேய்கின்ற நாளில் வாடுகிறேன், உன் மௌனத்தில் ஆயிரம் பாட்டு, நான் மயங்குகிறேன் அதை கேட்டு, நீ மாலையில் வருவதும் காலையில் மறைவதும் என்னடி விளையாட்டு, நிலவே நிலவே சரிகம பதனி பாடு. நிலா பார்த்தோன்னே பாடு தானா வந்துருச்சாக்கும். வாய்ஸ் கொஞ்சம் சுமாரா தான் இருக்கும், மன்னிச்சுக்கோங்க. என்று மாமனி இன்னும் காணும். மணி பத்தாகுது. வருவாரு வருவார்னு பார்த்துட்டு இருக்கிற என்ன ஆளை காணும் பாருங்க. ஏடி குஷ்பக்கா, ஏடி வீட்டுக்கார் பாத்தீங்க? சரியா போச்சுடி. ஏடி ஒன்றரை வீட்டுக்கார் காணும்னு யார்கிட்ட கேக்குற? பாக்குறவங்க தப்பா நினைக்க போறாங்கடி. ஐயோ அக்கா, என்ற வீட்டுக்காரர் காணும். உங்க வீட்டுக்காரர் வீட்டுல இருக்காரான்னு சொல்லுங்க. அவரும் வீட்டுல இல்லனா எல்லாம் சேர்ந்து ஒன்னாத்தான் போயிருக்குங்க. அதனாலதான் உங்களை கேட்டேன். நீ என்னடானா என்னமோ மாதிரி பேசுறீங்க. அதெல்லாம் விடுங்க. இது என்ன Dress? அசிங்கமா இருக்குது. அசிங்கமா இருக்குதா? நீ ஒண்ணும் சொல்ல வேண்டாம் ஆத்தா. என் வீட்டுக்காரனுக்கு ஆசையா வாங்கிட்டு வந்து கொடுத்திருக்காரு, நான் போட்டிருக்கிறேன். என் வீட்டுக்காரருக்கு பிடிச்சா போதும், உனக்கெல்லாம் பிடிக்கணுங்கிறது இல்லையே. ஓ, அண்ணன் வாங்கி கொடுத்திருக்கிறாரா? சரி சரி, அப்போ வீட்ல விசேஷம்னு சொல்லுங்க. ஆமா தாயி, வீட்ல விசேஷம் வச்சிருக்கிறோம், காலையில வந்துரு. ஏடி உங்க வீட்டுக்காரர் உங்களுக்கு ஒண்ணுமே வாங்கி கொடுக்கறது இல்லையா? எப்ப பாரு என்னவே கிண்டல் அடிச்சுட்டு சுத்துறீங்க. ம், என்ற வீட்டுக்காரர் வாங்கி கொடுத்துட்டாலும் சரிக்கா. உன் வீட்டுக்காரர் வீட்ல இருக்கிறாரா இல்லையான்னு சொல்லுக்கா. வள வள பேசிட்டு இருக்கிறேன். அந்த ஆள் தாண்டி நானும் ரொம்ப நேரமா தேடிட்டு இருக்கிறேன். நைட்டி வாங்கி கொடுத்தா போட்டுட்டு எப்படி இருக்குதுன்னு கேக்குறதுக்குள்ள காணாம போயிட்டான். எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியல. என்னது, அண்ணன் நைட்டி வாங்கி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் காணாம போனாரா? அப்ப இது முதல்ல வாங்கி கொடுக்கலையா? இல்லைடி, இப்பதான் வாங்கிட்டு வந்து கொடுத்தான். போட்டு எப்படி இருக்குதுன்னு கேக்குறதுக்குள்ள காணாம போயிட்டான். ஆ அப்படியா? இந்த நைட்டிக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுதேக்கா. உனக்கு ஏதாவது தோணுது? ஆ, நைட்டிக்கு பின்னாடி ஏதாவது காரணமா? இல்லையே, நைட்டிக்கு பின்னாடி கட்டுறதுக்கு ஒரு கயிறு தான் கொடுத்தாங்க. நான் தான் நீ கட்டாம கழட்டி வச்சிருக்கிறேன். அப்படி ஒண்ணும் தெரியலையடி. ஏக்கா, உன்னையெல்லாம் பெத்தாங்களா செஞ்சாங்களாக்கா? உன்ற வீட்டுக்காரு நைட்டி வாங்கி கொடுத்துட்டு எஸ்கேப் ஆயிட்டாரு. அது தெரியும் நீ வள வள பேசிட்டு இருக்கிறவாரு. என்னடி சொல்ற? நைட்டி வாங்கி கொடுத்துட்டு எஸ்கேப் ஆயிட்டானா? ஐயோ, எவ கூட ஓடி போனான்னு தெரியலையே. காலனில எந்த பொம்பளை வீட்ல இருக்கா எந்த பொம்பளை இல்ல நமக்கு எப்படி தெரியும்? ஏண்டி முப்பாத்தா, கொஞ்சம் கீழ இறங்கி வரியா? யார் வீட்ல பொண்டாட்டி காணோம்னு தேடுறாங்களோ அவளோட தாண்டி என் புருஷன் ஓடி போயிருப்பான். ஐயோ அக்கா, அண்ணன் அவ்வளவு சீக்கிரம் அப்படிலாம் நினைச்சிடாதுக்கா. அந்த அளவுக்கு தைரியம் இருந்தா எப்பவோ ஓடி போயிருப்பாரு. இன்னும் உங்களோட சேர்ந்து குடும்பம் நடத்திட்டு இருப்பாரு நினைக்கிறீங்க?
ஆமா, அதுவும் கரெக்ட் தான். ஏக்கா, ஒன்றரை புருஷன் ஒன்றரை புருஷனோட சேர்ந்து எங்கேயாவது போயிருப்பாங்க. தண்ணி கிண்ணி அடிச்சிருக்குதுங்களா என்னவோ தெரியல. இருக்கா கீழே இறங்கி வர. ஏக்கா, அண்ணன் சாப்பிடாம தானே போனாரு? ஆமாண்டி, சாப்பிடாம தான் போனாப்ல. வீட்டுக்கு வந்துருவாருன்னு நினைச்சோம்னா இப்படி டிமிக்கி விட்டு போயிட்டாப்லயே. ஏக்கா, என்ற புருஷனும் சாப்பிடாம தான் போயிருக்குது. ரெண்டு தண்ணி போட்டு வந்து சோறு கேக்கும் பாரு.
நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை.
ஏய், என்ன புருஷ சவுண்ட் மாதிரி கேக்குது?
நடப்பதையே நினைத்திருந்தால் அமைதி என்றுமில்லை.
ஏக்கா, ரெண்டு பேரும் குடிச்சிட்டு எப்படி வரானுங்க பாருக்கா. ஏடி, எத்தனை அடி வாங்கினாலும் ஒன்றரை புருஷன் ரெண்டு புருஷன் திருந்த மாட்டாங்க போலேடி.
அண்ணாத்த இரு அண்ணாத்தா, நானும் வரேன். ஏன் அண்ணாத்த நான்ஸ்டா துண்ணுட்டு வர்றதுக்குள்ள என்ன அண்ணாத்த? நீ நாஸ்டா துண்ணுட்டு வர்றதுக்குள்ள நாங்க நாஸ்தி ஆயிருவோம்பா. அண்ணே உங்க டைமிங் ரொம்ப சூப்பர் அண்ணே. அண்ணாத்த வாங்க போலாம். ஐயையோ ஐயையோ அண்ணா என்னென்ன ஆச்சு? எப்பா குறுக்க ஒரு எல்ஐசி பில்டிங் வந்துருச்சுப்பா, அண்ணன் விழுந்துட்டான்ப்பா. யோ அண்ணாத்த என்னையா நீ முன்னாடி ஒரு பொம்பளை தான் நிற்கிறா, இதுக்கே விழுந்துட்டீங்கன்னா எப்படியா எந்திரியா மேல? பொம்பளையா? யோ பஞ்சு, பொம்பளையா என்னை இடிச்சு தள்ளுனது? நான் கூட எல்ஐசி பில்டிங்க நினைச்சிட்டியா? அண்ணே ரொம்ப அடிபட்டுருச்சா, வாங்க சீக்கிரமா வீட்டுக்கு போகலாம். அண்ணாத்த நாஸ்டா வாங்கி கூட அண்ணாத்த. இவன் வேற, உனக்கு என்னப்பா நாஸ்டா தானே வேணும், வா பிரியாணியே வாங்கி தரேன். யோ பஞ்சு, இந்த பொம்பளைங்க ஏன் நடுத்தல நிக்குதுங்க, கொஞ்சம் தள்ளி போக சொல்ல, நம்ம போவோம். ஹா எக்ஸ்கியூஸ் மீ லேடிஸ், கொஞ்சம் வழி விட்டீங்கன்னா நாங்கள் போயிடுவோம்.
எங்க போவீங்க?
அவள் எங்க வீட்டுக்கு போவோம்.
ஓ, உங்களுக்கு வீடெல்லாம் இருக்குதா?
என்ன சின்ன புள்ளத்தனமான கேள்வி. ஏன் எங்களுக்கெல்லாம் வீடு இருக்கக்கூடாதா? அரக்கிங்க மாதிரி என்னோட பொண்டாட்டிங்களே இருக்கிறாங்க, அந்த விஷயம் தெரியுமா?
இருக்கீங்களா?
சாதா அரக்கிங்க இல்ல, சைக்கோ அரக்கிங்க.
இது சைக்கோ அரைக்கீங்களா?
அண்ணன் சொன்ன மாதிரி அவளுங்க சாதாரண பொம்பளைங்க இல்ல, பேய்ங்க. அதனால வழிய விட்டீங்கன்னா சீக்கிரமா வீட்டுக்கு போயிடுவோம். எப்பா பொண்டாட்டிக்கு எவனாவது பயப்படுவானாப்பா? சை சை சை, பொண்டாட்டிங்கன்னு சொல்ற வாயை கழுவியா? இப்ப தானையா விஸ்கி வாங்கி கொடுத்து வாயை கழுவி கூட்டிட்டு வந்த, மறுபடியும் வேணுமா? நாலு விஸ்கி கூட வாங்கி கொடுத்துட்ற, அவளுங்கள போய் பொண்டாட்டிங்கன்னு சொல்லி என்ன டென்ஷன் பண்ணாத. நான் குடிச்சிட்டு சந்தோஷமா இருக்கிறேன். சரி சரி, நேராச்சு அண்ணா, நேராச்சுண்ணே, சீக்கிரமா போகணுண்ணே, இல்லைன்னா என்ற வீட்டு சனியா வெளியே வந்து நிற்கும். போயிடலாண்ணே.
சனியனா
அண்ணாத்த அண்ணாத்த அண்ணாத்த, இந்த குண்டாக்கா இருக்கிறாங்கல்ல, அவங்க போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு வேணும் அண்ணாத்த. என் பொண்டாட்டிக்கு போட்டா அழகா இருப்பா. இந்த ட்ரெஸ்ஸா? யோ, போயும் போய் இந்த ட்ரெஸ் ஐயா வேணும்? எந்த கேன பையனோ இந்த குண்டாக்காக்கு வாங்கி கொடுத்துருக்கான், அதையும் அறிவில்லாம போட்டுட்டு வந்து நிக்குது. யோ, அதை பாரியா, அரிசி மூட்டைக்கு நைட்டி ஓட்ட மாதிரி நின்றுட்டு இருக்கு. இது போய் உன் பொண்டாட்டிக்கு வேணுங்கிறியே, மனசாட்சி இருக்கா?
அரிசி மூட்டைக்கு நைட்டியா? ஏய், என்ன நினைச்சிட்டு இருக்கற உன்ற புருஷன்? பாரு எப்படி பேசிட்டு இருக்கான்னு.
ஆ, குண்டக்கா குண்டக்கா குண்டக்கா, இந்த இடத்த கொஞ்சம் தள்ளி நில்லுக்கா, நாங்க வீட்டுக்கு போகணும். முக்காவாசி இடத்தையும் முழுங்கிட்டு நின்னா எப்படிக்கா நாங்க வீட்டுக்கு போக முடியும்?
யோ யோ, கொஞ்சமாவது அறிவு இருக்காயா? அந்த அக்கா யாருன்னு தெரியாம பேசிட்டு இருக்கற?
யார் இந்த அம்மா? மெட்ராஸுக்கே மகாராணியா இல்லை இந்த காலனிக்கே பட்டத்து இளவரசியா? தள்ளி போக சொல்லுமா இந்த அரிசி மூட்டைய.
ஏ முப்பாத்தா, இதுக்கு மேல என்னால தாங்கிக்கவே முடியாதுடி. ரெண்டு பேரும் என்ன செம்ம அடி வாங்க போறாங்க.
அண்ணாத்த, அந்த குண்டக்காவோட அந்த சுடிதார் போட்டு நிக்குது, அது கொஞ்சம் ஸ்மார்ட்டா இருக்குல்ல? யோ யோ யோ, அடிச்ச பல்லுகளெல்லாம் கலண்டு போயிரும். ஏதோ பாருக்கு கூட வந்தியேன்னு சும்மா விடுற உன்னைய. யோ, அந்த பொம்பளை மூஞ்சிய பாரியா, மொத்த மூதேவி மூஞ்சில தான் குடுத்தனம் நடத்திட்டு இருக்கு. அது எங்கேயா பார்க்க நல்லா இருக்கு, கண்ணு தெரியுதா இல்லையா? இந்த மூஞ்சில முழிச்சோன்னா மூக்கு பொடி கூட கிடைக்காது. ஆ கை கை கை, ஆ கை, ஆ கை கை, யோ கை கை, யோ அண்ணா அண்ணா காப்பாத்துங்கண்ணா, அண்ணா காப்பாத்துங்கண்ணா. யோ பஞ்சு என்னாச்சியா? யோ யோ என்னவே ஆச்சு? அண்ணாத்த இல்ல, அண்ணாத்த அண்ணாத்த இல்ல. ஐயோ,
என்ன முப்பாத்தா இப்படி விழுந்துருச்சுங்க? ஏக்கா, இங்க வச்சு பேசினா பிரயோஜனம் இல்ல, வீட்டுக்கு தானே வருவாங்க, அங்க வச்சு பாத்துக்கலாம், வாக்கா போலாம். ஆமாடி, வீட்டுக்கு வரட்டும், அப்புறம் இருக்குது.
நைட்டு வேற வீட்டுக்கு போல, என்ன ஏதுன்னு கேட்டானே எப்படி சொல்லி சமாளிக்கிறது? வேலை இருந்துச்சுன்னு சொல்ல வேண்டித்தான். அவளுக்கு தான் வேலை பார்க்குறோம் காசு வரும்னு சொன்னா அடங்கிருவாளே. சரி சொல்லி சமாளிப்போம். ஏடி முப்பாத்தா முப்பாத்தா கதவு தர முப்பாத்தா.
பின்னாடி நிக்கிற சொல்லுங்க.
ஏடி முப்பாத்தா, மாமா நைட்டுக்கு வீட்டுக்கு வரலன்னு கோவத்துல இருக்கிறியா? சரி சரி மன்னிச்சுக்கோ, நிறைய வேலை இருந்துச்சுமா.
ஓ அப்படி வேலை இருந்துச்சு. எங்க பார்லியா? சரக்கு அடிச்சிட்டு கூத்தடிக்கிறதா உங்க வேலையா?
இங்க பாரு முப்பாத்தா, தேவையில்லாம நீ வந்து இப்படி பேசிட்டு இருந்தேன்னா செம்ம கோவம் வந்துடும் எனக்கு. கஷ்டப்பட்டு ஒரு மனுஷன் நைட்டெல்லாம் வேலை பார்த்துட்டு வரான், அவனை பார்த்து குடிச்சிட்டு வந்துருக்காங்கிற. ஏண்டி நல்லவனா இருக்க விடவே மாட்டேங்க நீங்க. ஏ விட்டுடி, அடிக்காதடி. ஏய் நான் சொல்ற கேளு, இப்படி துரத்தி துரத்தி அடிக்காத, எனக்கு மூச்சு வாங்கும்.
யோ நில்லியா, ஓடாத. கையில மாட்டின சத்தம் வாங்கணும் இன்னைக்கு நீ.
என்னங்க சத்தம்?
ஆ, உங்க அண்ணன் அடி வாங்குறாரு.
அண்ணா அடி வாங்குறாரா?
இன்னும் கொஞ்ச நேரத்துல நீங்களும் வாங்க போறீங்க. ஆ
ஏண்டி என்னாச்சு உங்களுக்குலா?
ஆ, நாங்க தான் அரக்கிங்களாச்சே. சாதாரண அரக்கிங்க இல்ல, சைக்கோ அரக்கிங்க. சைக்கோ அரக்கிங்க என்ன பண்ணுன்னு காமிக்க வேண்டாமா? அதுக்கு தான்.
ஏ என்னடி?
யோ, நைட்டெல்லாம் குடிச்சிட்டு வந்தது மட்டும் இல்லாம எங்க கிட்டயே வீண் சவடாலு. என்னது சைக்கோ இருக்கீங்களா நாங்க? என் மூஞ்சியெல்லாம் உன்னால பார்க்கவே முடியாது. ஆ? அவ்வளோ கேவலமா இருக்கு. யோ, இன்னைக்கு என் மனசுக்குள்ள இருக்கிற ஆதங்கத்தை பூரா கொட்டி குவிக்கல நான் மனுஷியே இல்ல. இன்னைக்கு உன்னை கொன்னுறேன் பாரு.
செத்தேன்.